மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் பேக் பெயினை போக்கக்கூடிய பயிற்சி. பேக் பெயின் இருக்கிறவங்களுக்கு சரியாயிடும், இல்லாதவங்களுக்கு இந்த பயிற்சி செய்கிறதுனால எப்பவுமே வராது. இதை வந்து நான் 3 வேரியேஷனை செஞ்சு காட்டுறேன். ஆரம்பத்தில் உங்களுக்கு எப்படி வரும், போக போக எப்படி வரும், ப்ராக்டிஸ் பண்ண அப்புறம் எப்படி வரும் செஞ்சு காட்டுறேன். அதே மாதிரி ஒவ்வொரு ஹோல்டு பண்ணும்போது 20 வினாடி 10 வினாடி ஹோல்டு பண்ணுங்க. பாருங்கள், இப்படி படுத்துக்கணும். படுத்துக்கின்னு இந்த ரெண்டு கையை வந்து கீழே அழுத்திக்கின்னு இடுப்பை வந்து மேலே தூக்கணும். அதாவது இடுப்பு வந்து முதுகெலும்பு அடிப்பகுதியும் இடுப்போடைய நுனி பகுதியும் ரெண்டு இணையிற ஜாயிண்ட்டுக்கான பயிற்சி. இப்போ நீங்கள் வந்து தூக்கும்போது அந்த ஜாயிண்ட்டு நமக்கு மேலே போகும். அதாவது நீங்கள் இடுப்பை தூக்கும்போது மூச்சை இழுத்துக்கினே இடுப்பை தூக்கணும். இடுப்பை கீழே இறக்கும்போது மூச்சை விட்டுக்கினே கீழே இறக்கணும். மூச்சை இழுத்துக்கின்னு இடுப்பை மேலே தூக்குறோம், மூச்சை விட்டுக்கினே ஸ்லோவாக கீழே இறக்குறோம். அதே மாதிரி 10 வினாடி 20 வினாடி ஹோல்டு பண்ணும்போது நார்மலான இயல்பான சுவாசத்தில் இருக்கணும். அதாவது எப்படி நம்ம சுவாசமோ நார்மலாக அது மாதிரி மூச்சு வாங்கி விடணும். பாருங்கள், ஆரம்பத்தில் உங்களுக்கு பிடிக்க வராது, அதனால் இப்படி வச்சு கையை வச்சு கீழே அழுத்திக்கின்னு அப்படியே இடுப்பை மேலே தூக்குங்க. ஒரு 2-3 முறை வார்ம் அப் மாதிரி பண்ணிக்கின்னு அப்புறம் வந்து ஒரு 10 வினாடி 20 வினாடி ஹோல்டு பண்ணுங்க. மூச்சு இழுத்துக்கினே இடுப்பு தூக்குறேன், மூச்சு விட்டுக்கினே கீழே வரேன். இப்போ வந்து ஒரு 10 வினாடி ஹோல்டு பண்ண போகிறேன் இதே பொசிஷனில்.
இது ஒரு வேரியேஷன். இந்த 3 வேரியேஷனில் உங்களுக்கு எது வருதோ அதை தொடர்ந்து செய்யுங்க. உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் மேற்கொண்டது அடுத்தது ட்ரை பண்ணுங்கள். ரெண்டாவது பாருங்கள், காலை கிட்ட வச்சுக்கணும். காலை இப்படி பிடிச்சிக்கிறோம். பிடிச்சிக்கின்னு அதே மாதிரி 2-3 முறை வார்ம் அப் மாதிரி பண்ணிங்க. இப்போ வந்து ஹோல்டு பண்ண போகிறோம். ஹோல்டு பண்ணும்போது சாதாரண நார்மலான சுவாசத்தில் இருக்கணும்.
இந்த பகுதி பாருங்கள், நல்லா தூக்குது பாருங்கள் ஜாயிண்ட்டு.
இது பண்ணிட்டீங்க. இதே நீங்கள் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் இன்னும் நல்லா மேலே தூக்கலாம் பாருங்கள். ஹோல்டு பண்ணி கட்டுறோம் பாருங்கள். காலை பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கின்னு இது இரண்டாவது வேரியேஷன். மூன்றாவது வேரியேஷன் வந்து நம்ம இடுப்பை தூக்கிக்கின்னு இந்த பக்கம் சாய்ச்சி இந்த பக்கம் கையை வைக்கணும், இந்த பக்கம் சாய்ச்சி இந்த பக்கம் கையை வைக்கணும். பாருங்கள், அது ஏன்னாக்கா நல்லா நமக்கு பரிபூரணமாக பயிற்சி ஆகும். இந்த ஜாயிண்ட் வைக்கிறோம் பாருங்கள். பண்ணிவிட்டு அப்புறம் இடுப்புக்கு ரிலாக்ஸ் பண்ணுங்க. ஃப்ரண்ட்டில் மேலே வந்துட்டு ஒரு ஃபார்வர்ட் பெண்டிங்.
அவ்வளோதான். நல்லா உங்களுக்கு இடுப்பு வலி, பேக் பெயின், அதாவது அனைத்துக்குமான பயிற்சி. ஏன்னா எப்பவுமே பேக் பெயினுக்கு பின்பக்கம் வளைச்சாலே பேக் பெயினுக்கு நமக்கு சரியாகும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரே ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எல்லா வீடியோவும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.